வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, ஆசை ஆசையாக உன் முருகன் உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இப்போதாவது நான் சொல்கிறத கேட்டு உன் வாழ்க்கையை நீ மன அழுத்தமற்ற மன அமைதியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளும்போது உனக்கான வெற்றியும் சந்தோஷமும் சீக்கிரம் கிடைச்சிரும். இப்போதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், மன அமைதியும் நிம்மதியும் இருந்தால் போதும்னு நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் மன அழுத்தமும் வந்துருச்சு. ஆனால் இது எல்லாம் பார்த்து நீ பயப்பட வேண்டாம் என் தங்கமே. உன்னுடைய பயிற்சி கடினமாக இருக்கும்போது உன்னுடைய வெற்றி நிச்சயம் எளிமையாக இருக்கும். எந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சி முன்னேறியோ அந்த அளவுக்கு முன்னேறணுங்கிறது உன்னோட சுலபமானதாக சீக்கிரமானதாக வந்து சேரும். பல பெண்களின் வாழ்க்கை கூண்டுக்குள்ளே ஓடும் கடிகார வினாடி முள்ளு போல தானே இருக்குது. கணவன் பிள்ளை அவங்க இவங்கன்னா ஒருத்தவங்களுக்காகவும் ஒவ்வொரு உறவுகளுக்காகவும் ஓய்வின்றி ஓடக்கூடிய கடிகார முள்ளாக நீ இருப்பது எனக்கு தெரியும். எல்லாருக்காகவும் ஓடி ஓடி உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு எது ஆசைங்கிறதையே நீ மறந்தாலும் உன் முருகன் சிங்காரவேலன் நான் மறக்க மாட்டேன். உனக்கு வேணும்னா உன் குடும்பமும் உன் பிள்ளைகளும் பெருசாக இருக்கலாம், எனக்கு என் அன்பு பிள்ளையான நீயும் முக்கியம்தான். அதனால தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக ஆசை ஆசையாக உன் முருகன் சிங்காரவேலன் உன்னை தேடி ஓடி வந்திருக்கின்றேன். நீ ரொம்ப யதார்த்தமாக இருக்கிறதால, அப்பாவித்தனமாக மனசில் பட்டதையெல்லாம் பேசுறதுனால உனக்கு கெட்ட பேராக இருக்குது. ஆனால் இது எல்லாம் நீ நினச்சி வருத்தப்படாத. நல்ல பேர் வாங்குறவங்க எல்லாம் நிறைய நடிக்கிறவங்களாக தான் இருக்காங்க. நீ உண்மையாக ஒரிஜினலாக இருக்கிறதுனால தானே இந்த உலகம் உன்னை பொய்யா ஆள் போலியானது போ ஆள் பேசுது. ஏன்னா பொய்யாவே பார்த்து பார்த்து இந்த மனிதர்களுக்கு உண்மை என்னங்கிறதையே மறந்து போச்சு. உன் வாழ்க்கையில் நீ எப்போதும் தொடர்ந்து முயற்சி செய்யும்போது, பயிற்சியும் சிறப்பாக இருக்கும்போது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். இன்னைக்கு நீ என்ன குனிஞ்சு கையெடுத்து கும்பிட்டு வணங்கியதன் பலனாக நாளைக்கு இந்த உலகமே உன்னை வியர்ந்து நிமிர்ந்து பார்க்க போகுது. ஆம் என் தங்கமே, முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி என்னையே நம்பி வணங்கி வாழ்ந்து வருகின்ற உனக்கு எந்த விதத்திலும் குறையில்லாமல் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க போகிறேன். யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிற அளவுக்கு ஏன்டா இப்படி மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு வெறுக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னு எனக்கு தெரியும்.
நீ பேசாமல் இருந்தால் கூட யாரும் உன்கிட்ட வந்து ஏன் பேசலைன்னு கூட கேட்க மாட்றாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு உன் மேலே அன்பும் பாசமும் இருக்குங்கிறத இப்போதாவது புரிஞ்சுக்கோ. இதையும் தாண்டி ஏன் இப்போல்லாம் என்கிட்ட பேசவே மாட்டேன்று உன்கிட்ட உண்மையான அன்பா உரிமையாக அக்கறையாக யாராவது பேசுனாங்கன்னா அந்த உறவு தான் உண்மையானதாக நீடித்ததாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. கடந்து வந்த நிமிடங்களை விலக்கி வாங்கி அனுபவிக்க முடியாத அளவுக்கு இந்த உலகத்தில் யாருமே பணக்காரங்க கிடையாது. ஒரு நிமிஷம் இந்த நிமிஷத்தை நீ கடந்து போயிட்டீன்னா அவ்வளவுதான். இந்த நிமிஷத்தில் நடந்த விஷயங்கள் எதையும் திரும்ப பெறவும் முடியாது. இந்த நிமிஷத்துக்கு நீ திரும்ப வந்து இந்த நிமிஷத்தில் நடந்த விஷயத்தை மாற்றி சந்தோஷமாக அனுபவிக்கவும் முடியாது. நடந்ததும் கடந்ததும் கடந்து முடிந்த முடிந்தவைகளாகவே இருக்குது. அதனால் இனிமேலாவது நடந்து முடிஞ்ச விஷயங்களை பற்றி யோசிக்காம, கடந்து போன வாழ்க்கையை பற்றி யோசிக்காம, நடக்க வேண்டிய விஷயங்களை பற்றி யோசி. உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். நீயும் என்னுடைய வழியில் வேதனைகளையும் தூக்கி ஓரமாக வச்சுக்கிட்டு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு தயாராகு. ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிடம் கூட உன் வாழ்க்கையில் கடந்து போயிடுச்சுன்னா திரும்ப வராது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் போன நிமிஷத்தையும் கடந்த வாழ்க்கையையும் நடந்த விஷயங்களையும் ஏன் மறக்காம ஞாபகம் வச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகானதுன்னு நான் சொன்னேன் அல்லவா? அந்த அழகான வாழ்க்கையை அனுபவித்து ரசிக்கிறதை விட்டுட்டு நடந்த பிரச்சனைகளையே நினச்சி நினச்சி கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம், காயப்பட்டிருக்கலாம், எல்லாமே உனக்கு பழகி போயிருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நீ வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் இருக்குது. காலம் போக போக, நாட்கள் ஆக ஆக உனக்கு பக்குவம் வந்துவிடும். எதை எப்போதும் யாரிடமும் எதுக்கும் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மனிதர்கள் மாற மாற மாட்டாங்க, நம்ம தான் மாறணுங்கிறத அந்த புரிதல் உணர்வு உனக்கு வந்துடும். அப்புறம் என்ன, மாற தயாராகு. யார் எப்படி இருந்தாலும் கண்டுக்காம கவலைப்படாமல் உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ நினச்சது போல வாழ்ந்துட்டு போ. வலிமை இருக்கும்போதே, இளமை இருக்கும்போதே நீ உனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டேன்னா கடைசியில் யார் கையையும் எதிர்பார்த்து கஷ்டப்பட மாட்ட, கவலைப்பட மாட்ட. ஏன்னா வயசு ஆன பிறகு, இளமை போன பிறகு, காலம் போன காலத்தில் உனக்காக யாரும் வந்து எதையும் கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்க என்ற இந்த யதார்த்தமான உண்மையை புரிஞ்சுக்கோ. அமைதியாக இருந்தா ஏன் இப்படி இருக்கன்னு கேட்பாங்க. நல்லா சந்தோஷமாக சிரித்து பேசுனேன்னா ஏன் ரொம்ப ஆட்டம் போடுறேன்னு கேட்பாங்க. ரொம்ப பேசுனா வாயாடின்னு சொல்லுவாங்க. பேசாமல் இருந்தா திமிரு பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. இப்படி நீ எப்படி இருந்தாலும் குறை சொல்லக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் நீ எதை நினச்சும் கவலைப்படாத. உன் கூட எத்தனை பேர் இருந்தாலும் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போகிறது உன்னுடைய உடன் பிறப்புகளும் உன் குடும்பத்து ஆட்களும் மட்டும்தான்.
அதனால் மற்றவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கூட பிறந்தவங்களுக்கும் உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடு. மற்றவங்க கிட்ட நீ நல்லா பார்த்த உடனே சிரித்து பேசுகிற, ரொம்ப நேரம் பழகுற. ஆனால் உன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக நீ எவ்வளவு நேரம் செலவு செய்கிற, அவங்களுக்கு சந்தோஷத்தை தருவதற்காக நீ எவ்வளவு நேரம் செலவு செய்கிறேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு என் தங்கமே. யாருன்னே தெரியாத மூன்றாவது மனிதர்களிடம் நீ சிரித்து பேசுகிற அந்த அன்பையும் பாசத்தையும் சிரித்த முகத்தையும் கூட உன் பிறந்தவங்க கிட்டேயும் குடும்பத்தில் உள்ளவங்க கிட்டேயும் காட்டும்போது அவங்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க. உன் வாழ்க்கையும் அழகானதாக நிம்மதி நிறைஞ்சதாக மாறிடும். நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதுக்கு பெருசாக மந்திரமோ மாயாஜாலமோ தேவையில்லை. தேவையற்ற விஷயங்களையும் மனிதர்கள் செய்த தேவையற்ற செயலையும் மறந்தாலே போதுமானது. மறதிகள் இருந்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். நல்லதை நல்லதை ஞாபகம் வச்சுக்கோ, கெட்டதையும் கெட்ட செயல்களையும் மறந்துவிடு என் தங்கமே. கெட்டவன் எப்பவுமே சாகும்போது மட்டும்தான் கஷ்டப்படுவான். அது வரைக்கும் அவன் வாழ்க்கைங்கிறது சுகபோகமாக சந்தோஷமாக செல்வ பலமாக இருக்கும். ஆனால் நல்லவனாகிய நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறியேன்னு நினைக்காத. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை தருவதற்காகத்தான், நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி தருவ தருவதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எல்லா வகையான முகமூடிகளையும் அணிய தெரிஞ்ச மனிதர்கள் நல்ல வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களா சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. ஆனால் எந்த முகமூடியும் போட்டுக்காம நீ உண்மையாகவே இருப்பதனால தானே வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுற. ஆனால் முகமூடி போட்டுக்கிறது நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு மனிதன் காலை முழுக்க முகமூடியை போட்டுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போலவே நடக்கவும் முடியாது, நடிக்கவும் முடியாது. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அவர்கள் முகமூடி கிளிய கிளிய தெரியப்படும். அவர்கள் உண்மை முகம் என்ன, அவங்க எவ்வளவு கொடூரமானவங்க, அவங்க மோசமானவங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். அப்படி பொய்யான மனிதர்களின் போலி முகத்திரையை கிழிச்சு உண்மையான உன்னை இந்த உலகத்திற்கு நான் எடுத்து காட்டுவேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. என்றும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.